சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா 60:22, அதனுடைய இரண்டாம் பகுதி பாருங்க. கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தருக்காக காத்திருந்த காரியங்களில் கர்த்தர் இதை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருக்காக காத்திருந்த காரியங்களில் கர்த்தர் இனி வருகிற இந்த நாட்களில் தீவிரமாக என்ன செய்ய போகிறார்? அதை நடப்பிக்க போகிறார். எதற்காக கர்த்தரை நோக்கி நீங்கள் காத்திருந்தீங்களோ, நெடுநாட்களாய் காத்திருந்தீங்களோ, கர்த்தர் இந்த என்னுடைய காரியத்தில் அவர் கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று காத்திருந்தீங்களோ, உங்கள் கண்களுக்கு முன்பதாக சடுதியாய் தீவிரமாய் கர்த்தர் உங்கள் எல்லைகளுக்குள்ளே கடந்து வந்து அந்த காரியங்களுக்குள்ளே கடந்து வந்து செத்து போன காரியங்களை உயிர்ப்பிக்க போகிறார். இது வரைக்கும் இனிமேல் இந்த காரியம் முடிகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிற காரியங்களில் கர்த்தர் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போகிறார். எப்படி செய்ய போகிறார்? தீவிரமாய் நடப்பிக்க போகிறாராம். ஏன்னா அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாள் என்ன செய்ததில்லை, வெட்கப்பட்டு போனது இல்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த வார்த்தையின்படி கர்த்தர் அவரை நம்பியிருக்கிற அவருடைய ஜனங்களை, அவருடைய பிள்ளைகளை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அதற்கு மாறாக கர்த்தர் கிரியைகளை நடப்பிக்க வேண்டுமே என்று சொல்லி நீங்க காத்திருந்த காரியங்கள்ல, நெடுங்காலமாய் காத்திருந்த காரியங்கள்ல கர்த்தர் தீவிரமாய் கிரியைகளை நடப்பிக்க போகிறேன், தீவிரமாய் இதை நடப்பிக்க போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். அதுவும் அவருடைய நாமத்தை சொல்லி சொல்றாரு பாருங்களேன். கர்த்தராகிய நான் இதை என்ன செய்ய போறேன்? தீவிரமாய் நடப்பிக்க போகிறேன். தூதர்களை கொண்டு அவர் நடப்பிக்க போறதில்ல, அவரே வந்து உங்களுக்காக அந்த காரியத்துல வந்து நிற்பார். நீங்க காத்திருந்த காரியத்துல, நீங்க மரித்து போய்விட்டது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற அந்த காரியத்துல, நீங்க இழந்து போய் நின்று கொண்டிருக்கிற அந்த காரியங்கள்ல கர்த்தரே வந்து நிற்பார். வந்து நின்று இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்ற வார்த்தையின்படி எதற்காக நீங்க காத்திருக்கிறீங்களோ, எதற்காக அவரை நம்பி கொண்டிருக்கிறீங்களோ, எதற்காக அவர் மேல விசுவாசம் வைத்துக்கொண்டு அவரை நோக்கி உங்களுடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறதோ, அந்த காரியத்துல கர்த்தர் தீவிரமாய் நடப்பிப்பார். நீங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கர்த்தர் என்ன செய்வார் தெரியுமா? அவ்வளவு தீவிரமாய் காரியங்களை நடப்பித்து அது உங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்க போகிறது. அது நிமித்தம் உங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க போகிறது. அப்படிப்பட்ட பெரிய காரியத்தை, பெரிய நிகழ்வை உங்க வாழ்க்கையில செய்து கர்த்தர் அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வர போகிறார். உங்களுடைய சாட்சி அநேகரை தொடப்போகிறது. உங்களுடைய சாட்சி அநேகரை உயிர்ப்பிக்க போகிறது. கர்த்தர் வந்து உங்க காரியங்களை உயிர்ப்பித்து உங்களுடைய வழக்குகளை உயிர்ப்பித்து அவர் உங்களுக்கு நியாயம் செய்ய போகிறார், நீதி செய்ய போகிறார், செத்துப்போன காரியங்களை உயிர்ப்பிக்க போகிறார். அவர் உங்களை உயிர்ப்பித்து செய்ய போகிற இந்த அற்புதம், அவர் உங்களுக்கு செய்ய போகிற அற்புதம் அநேகருடைய வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறது? உயிர்த்தெழுதலை கொண்டு வரப்போகிறது. உங்களுடைய சாட்சியை கேட்கிறவர்கள் அநேகருடைய வாழ்க்கையில இதே போல அந்த உயிர்ப்பிக்கிற அற்புதம், உயிர்த்தெழுதலின் அற்புதம் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக உங்களை கர்த்தர் எழும்ப பண்ண போகிறார். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையின்படியே இன்றைக்கு ஆசீர்வதிக்க போகிறார். நாம் செபிப்போம். இந்த நாளுக்காகவே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோதரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாளில் நீங்க கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை நாங்கள் கிளைம் பண்ணி செபிக்கிறோம். கர்த்தராகிய நீர் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிற ஆண்டவரே காரியங்கள்ல, நம்பிக்கொண்டிருக்கிற காரியங்கள்ல முடிந்து போய்விட்டது, எல்லாம் முடிந்தது, செத்து போய்விட்டது, இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிற எல்லா காரியங்கள்லையும் கர்த்தர் ஆண்டவரே தீவிரமாய் உம்முடைய கிரியைகளை நடப்பிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக, கர்த்தர் தீவிரமாய் கடந்து வந்து தீவிரமாய் நடப்பிக்க போகிற உம்முடைய கிரியைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை ஜீவனுள்ள சாட்சிகளாக நீர் மாற்றி அநேகருடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாக நீர் மாற்றப் போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.